ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இட்லியை துரத்திய பாட்டி அப்படிங்கிற ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டிக்கு இட்லினா அவ்வளோ பிடிக்கும். அதோட இட்லி செய்கிறது அவங்களுக்கு பிடிக்கும். பாட்டி டெய்லியும் மாவு அரைச்சி சுட சுட இட்லி செஞ்சு எல்லாருக்கும் கொடுப்பாங்க. அவங்க அதை சாப்பிட்டுட்டு பாட்டியை பாராட்டுவாங்க. அவங்க பாராட்டுறது பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நாள் எப்பவும் போல் இட்லியை தட்டில் வைக்க போது ஒரு இட்லி மட்டும் கீழே விழுந்து உருண்டு ஓட ஆரம்பிச்சிச்சு. ஏ நில்லு நில்லு அப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டே இட்லியை துரத்துனாங்க பாட்டி. அப்போ சடனாக பூமி பொளந்து இட்லி கூட பாட்டியும் உள்ள விழுந்துட்டாங்க. பூமிக்கு கீழே இட்லி தொடர்ந்து ஓடுச்சு. பாட்டியும் விடாம துரத்திட்டே போனாங்க. அங்க சில சாமி சிலை இருந்துச்சு. பாட்டி ஃபர்ஸ்டா இருந்த சாமி சிலை கிட்ட கேட்டாங்க, இந்த வழியா ஒரு இட்லி போச்சா, நீங்க அதை பாத்தீங்களா அப்படின்னு. ஆமா பார்த்தேன், ஆனா அதை நீ தொடர்ந்துட்டு போகாத, அங்க ஒரு அரக்கி இருக்கா, அவ உன்னை சாப்பிட்டுடுவா அப்படின்னு அந்த ஃபர்ஸ்ட் சாமி சிலை சொல்லுச்சு. நான் அரக்கியை பார்த்தெல்லாம் பயப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நடந்தாங்க. அப்புறம் செகண்ட் சாமி சிலை வந்துச்சு. அதுகிட்ட பாட்டி கேட்டாங்க, இந்த பக்கமா ஒரு இட்லி போச்சா, அதை நீங்க பாத்தீங்களா அப்படின்னு. ஆமா பார்த்தேன், ஆனா நீ அங்க போகாத, அந்த பக்கம் ஒரு அரக்கி இருக்கா, அவ உன்னைய சாப்பிட்டுருவா அப்படின்னு செகண்ட் சாமி சிலை சொல்லுச்சு. அது சொல்றதை கேட்காம பாட்டி தொடர்ந்து நடந்தாங்க. கொஞ்ச தூரத்துல தேர்டு சாமி சிலை இருந்துச்சு. அதுகிட்ட பாட்டி கேட்டாங்க, இந்த பக்கமா ஒரு இட்லி வந்துச்சா, நீங்க பாத்தீங்களா அப்படின்னு. ஆமா பார்த்தேன், நீ சீக்கிரம் என் பின்னாடி வந்து மறைஞ்சுக்கோ அப்படின்னு தேர்டு சாமி சிலை சொல்லுச்சு. எதுக்குன்னு பாட்டி கேட்டாங்க. இதோ அரக்கி வந்துட்டா அப்படின்னு தேர்டு சாமி சிலை சொல்லுச்சு. பாட்டி சாமிக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த அரக்கி வந்தா. அரக்கி பெரிய பயம்புறுத்துற உருவத்துல இருந்தா. சாமி சிலை முன்னாடி வந்து கும்பிட்டு அப்புறம் மோப்பம் பிடிச்சா. மனுஷன் வாசம் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னான். அதெல்லாம் இல்ல, நீ கிளம்பு அப்படின்னு தேர்டு சாமி சிலை சொல்லுச்சு. கண்டிப்பா மனுஷ வாசனை தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை பார்த்துட்டா. பாட்டி கிட்ட வந்து, உன்னோட இட்லியை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னா அரக்கி. நான் உன்னைத்தான் என்னோட சமையல்காரியா வச்சிருக்க போறேன் வான்னு சொல்லிட்டு ஒரு படகுல ஏத்துனான். ஆற்றுக்குள்ள அந்த படகு போனது. இந்த சின்ன ஆற்றை கடக்கிறதுக்கு படகு எதுக்கு, நீ தான் அரக்கியாச்சே, என்னை தூக்கிட்டு தண்ணியில நடக்க மாட்டியா அப்படின்னு பாட்டி கேட்டாங்க. அச்சச்சோ, எனக்கு தண்ணினா பயம், நீச்சல் அடிக்கவும் தெரியாது அப்படின்னு அரக்கி சொன்னான். கொஞ்ச நேரத்துல அவங்க அரக்கியோட மாளிகைக்கு போனாங்க. அங்க இவளை போலவே நிறைய அரக்கிங்க இருந்தாங்க. இனிமே எங்களுக்கு நீ தான் டெய்லியும் சமைக்கணும் அப்படின்னு அரக்கி சொன்னான். சமைக்கிறேன், ஆனா இவ்வளோ பேருக்கு சமைக்கிறதுக்கு அரிசி நிறையா வேணுமே அப்படின்னு பாட்டி கேட்டாங்க. இதோன்னு சொல்லிட்டு ஒரு அரிசியை கொடுத்துட்டு, இந்த அரிசியை நான் கொடுக்குற மந்திர கரண்டியை வச்சு நல்லா கிண்டு, அந்த பாத்திரம் முழுக்கா ஃபுல்லாயிடும் அப்படின்னு அரக்கி சொன்னான். பாட்டி ஆச்சரியமா சமையல் செய்யற இடத்துக்கு போயிட்டு அரக்கி செய்ய சொன்னதை செஞ்சாங்க. அந்த பாத்திரம் முழுக்க அரிசி நிறைஞ்சிடுச்சு. அதை வச்சு நல்லா டேஸ்டா சமைச்சாங்க பாட்டி. அதை அரக்கிங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பாட்டிக்கு வீடு திரும்ப ஆசை வந்துச்சு. அரக்கி இல்லாத நேரத்துல படகுல ஏறி கிளம்புனாங்க. ஞாபகமாக அந்த மந்திர கரண்டியும் கூடவே எடுத்துட்டு போனாங்க. அவங்க அந்த ஆற்றை கடக்கிறதுக்குள்ள அரக்கிங்க எல்லாருமே வந்துட்டாங்க. பாட்டி அதை பார்த்து ரொம்ப பயந்துட்டாங்க. அந்த ஆற்றோட ரெண்டு சைடுமே அரக்கிங்க ஃபுல்லாக இருந்தாங்க. ஆனால் யாருக்குமே நீச்சல் தெரியாது. அரக்கிங்க குனிஞ்சு அந்த ஆற்றோட தண்ணி எல்லாத்தையுமே குடிச்சிட்டாங்க. பாட்டியோட படகும் சேத்துல மாட்டிக்கிச்சு. அரக்கிங்க ரொம்ப கோவமா பாட்டி கிட்ட வர ஆரம்பிச்சாங்க. பாட்டி ஓட ஸ்டார்ட் பண்ணாங்க. சேத்துல பாட்டியோட கால் சிக்கி தடுமாறி கீழே விழுந்துட்டாங்க. இதை பார்த்த அரக்கிங்களுக்கு சிரிப்பு வந்துச்சு. அதனால தண்ணி எல்லாத்தையுமே கீழே துப்பிட்டாங்க. ஆறு திருப்பி வந்தது. அரக்கிங்களால எதுவும் பண்ண முடியல. பாட்டி இதை யூஸ் பண்ணி படகுல ஏறி பாட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க. அப்புறம் அந்த பள்ளம் தானா மூடிடுச்சு. பாட்டியை பார்த்த எல்லாருமே இவ்வளோ நாள் எங்கே போனீங்க பாட்டி அப்படின்னு கேட்டாங்க. உங்க இட்லியை சாப்பிடாம நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்துட்டேன்ல, இனிமேல் உங்களுக்கு மட்டும் இல்லை இந்த ஊருக்கே நான் இட்லி செஞ்சு தருவேன் அப்படின்னு சொன்னாங்க பாட்டி. அவங்க கிட்ட இருந்த மந்திர கரண்டியை வச்சு இட்லி செஞ்சாங்க. அப்பையிலிருந்து பாட்டியோட வீட்டில் அரிசியும் மற்ற திங்ஸும் நிறைஞ்சு வழிஞ்சது. டெய்லியும் பாட்டி ஆயிரக்கணக்கான மக்களுக்கு இட்லி செஞ்சாங்க. இந்த கதையில நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கணும். நன்றி.